நெட்டாவில் இருக்கக்கூடிய பாட்டிக்கு கடைக்கு சாப்பிட போகணுன்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். டைம் சரியாக கிடைக்காததுனால போக முடியல. திடீர்னு எப்படியாவது போகணும் அப்படின்னு ஒரு நாள் பிளான் பண்ணி கிளம்புனேன். என் வீட்டில் இருந்து பாட்டி கடை போகணுன்னா நாற்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் பாட்டியை கடைக்கு சாப்பிட்றதுக்காகவே போயிருக்கிறேன். அங்கே சாப்பிட போகிறதுக்கு காரணம் உண்டு. சாப்பாடு அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். ஏழு கூட்டு வச்சுருந்தாங்க. ஏழு கூட்டில் ஒன்று சம்மந்தி. சம்மந்தி சாப்பிட்றதுக்கு மிகச் சிறப்பாக மிக அருமையாக இருந்து. கூடவே மயக்கின கிழங்கு கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்து. அடுத்ததாக சோறு வச்சாங்க. அடுத்ததாக நாட்டுக்கோழி குழம்பு மிகச் சிறப்பாக இருந்து. கடையில் நம்ம வாங்கணும் அப்படின்னாலும் நூறுரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு வச்சாங்க. அடுத்ததாக மீன் கொண்டு வந்தாங்க. பெரிய மீன் வேணுமா வேணுமான்னு கேட்டு கொண்டு வந்தாங்க. ஏற்கனவே அவங்க கொடுக்கறதே நமக்கு சரியாக இருக்கும், தாராளம் போதும். அதனால் வேண்டான்னே சொல்லிட்டேன். ஏற்கனவே ஒரு தடவை வாங்கி சாப்பிட முடியலை, அவங்க எக்ஸ்ட்ரா மீன் வாங்கி சாப்பிட முடியலை. அதுக்கு பிறகு அவங்க பீஸ் மீன் கொடுத்துருந்தாங்க. கூடவே தலைக்கறியெல்லாம் வச்சுருந்தாங்க. வாங்கினா சாப்பிட முடியாது, அதனால் வாங்கலை. எல்லாமே மிக பிரமாதமாக இருக்குது. ரொம்ப நீட்டாக சர்வ் பண்ணுறாங்க. நீட்டாக சாப்பாடெல்லாம் இருக்குது. நீங்கள் திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் போனீங்கன்னா அதுலேருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த பாட்டி கடை இருக்குது. கேரளா பார்டரில் இருக்குது. செக் போஸ்ட்டை தாண்டி இருநூறு மீட்டர் தாண்டின பிறகு தான் அந்த கடை இருக்குது. அந்த நெட்டால் நிறைய பாட்டிகள் கடை வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த பாட்டிய கடை கடைசியாக இருக்குது. நீங்கள் கேட்டால் சொல்ல மாட்டாங்க. கடையுடைய பெயர் அக்ஷய பாத்திரம். நீங்கள் போங்க, போய் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சாப்பாடு வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான் சாப்பாடு. மகிழ்ச்சி.